الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وآشروهن بالمعروف. وقال رسول الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகுக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், இங்கே குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் அத்துணை பேரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் நிறைவாக நின்று நிலவட்டுமாகுக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் நிக்காஹ் மஜ்லிஸ் மிக சிறப்பாகவே நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, இந்த நிக்காஹ் மஜ்லிஸ் சென்னைக்கும் தஞ்சாவூருக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய ஒரு சம்பந்தம், அதை தாண்டி அமெரிக்காவுக்கும் ஓமன் நாட்டுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு சம்பந்தம். ஆக இரு குடும்பத்தினர்களும் எஜுகேஷனல் ஃபேமிலி, படிப்பாளிகள் நிறைந்த குடும்பத்தினர்கள். அன்புக்குரியவர்களே, மணமக்கள் எப்படி வாழ வேண்டும்? ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கத்தை போன்று வாழ வேண்டும். ஒரு நாணயத்தின் ஒரு பக்கம் சரியில்லை என்று சொன்னால் அது செல்லாது. இரண்டு பக்கமும் ஒருங்கே சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும். இந்த மணமக்களும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்று மிக சிறப்பாக வாழ்வதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. இந்த மணமக்களுடைய பொருத்தத்தை அல்லாஹ் அழகான பொருத்தமாக ஆக்குவானாக. அன்புக்குரியவர்களே, மதுரை மாவட்டம் விராதனூர் கிராமம் இந்த உலகத்திற்கு பல அறிஞர்களை ஈண்டெடுத்த ஒரு கிராமம். அந்த கிராமத்திலே பிறந்தவர்கள் நீதிபதியாகவும் அதே போன்று கலெக்டராகவும் காவல்துறையிலையும் அரசினுடைய பல்வேறு பணிகளிலையும் மார்க்கத்தினுடைய பல்வேறு பணிகளிலையும் இந்தியாவிற்கு மட்டுமல்ல உலகிற்கே ஒரு எடுத்துக்காட்டாக அந்த விராதனூரை சார்ந்த கிராமத்திலே பிறந்த மக்கள் இன்றைக்கு சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆரம்ப காலத்திலே என்னுடைய சிறுபிராயத்திலே நான் படித்துக் கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு மாமு வேணும், எங்களுடைய தகப்பனார் பீர் முகமது மாமு அவர்கள் என்னை அழைத்து பல்வேறு மார்க்க விஷயங்களை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். நான் அதற்கான விடைகளை வேக வேகமாக சொன்ன பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீ ஒரு ஆலிமானா நல்லா இருக்குமே என்று. அவர்கள் தான் முதல் முதலில் மதரசாவுக்கு கடிதம் எழுதினார்கள். அவர்கள் மூலமாகத்தான் நான் ஆலிமாக ஆபீஸாக இன்று காரியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவர்களுடைய தாயார் ஜின்னா பாய் அவர்களுடைய தாயார் அலிமா பேகம் அவர்களும் விராதனூர் கிராமத்திற்காக வேண்டி அள்ளி கொடுத்தவர்கள். குறிப்பாக ரமலான் மாதத்திலே சகர் உணவு ஊருக்கே ஏற்பாடு செய்வார்கள். தினமும் ஆண்களும் பெண்களும் பள்ளியிலே வந்து சகர் உண்டு நோன்பு வைத்து அவர்கள் இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு ஜின்னாபாய் அவர்களுடைய தாயார் அவர்கள் மிகப்பெரிய காரணமாக இருந்தார்கள். அந்த ஊரையே திருத்தி அந்த ஊர் மக்களை எல்லாம் சுவனவாதிகளாக இபாதத் செய்யக்கூடியவர்களாக மாற்றிய பெருமை இவருடைய தாயாருக்கு சேர்ந்தது. இவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் அனைவர்களும் மாணிக்கங்கள் தான். குறிப்பாக அவருடைய மகனார் இன்ஜினியர் ராஜா முகமது அவர்கள் மிகவும் தங்கமானவர். அவருடைய மகனார் இன்ஜினியர் அப்துல் காதர் பிசி அவர்களும் இந்த சமூகத்திற்காக வேண்டிய அக்கறை கொண்டவர்கள். அவருடைய மகனார் முகமது ஜின்னா அவர்களும் இந்த சமூகத்திற்காக வேண்டி அக்கறை கொண்டவர்கள். குறிப்பாக ஆலிம்கள் என்று சொன்னாலே அலாதியான பிரியமானவர். ஆலிம்கள் என்று சொன்னாலே அவருக்கு விசாலமான மனம் வந்து அள்ளி கொடுப்பவர் ஜின்னா அவர்கள். ஆக இப்படி ஒரு சிறந்த குடும்பத்திலே நீங்கள் பெண் கொடுப்பது என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருளாக இருக்கிறது. அல்லாஹ் தம்பதிகளை சிறந்த தம்பதிகளாக, பொருத்தமான தம்பதிகளாக ஆக்கி அருள்வானாக. அன்புக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கைரு மதாஇ துன்யா அல் மர்அத்து ஸாலிஹா. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி, மரகதம், மாணிக்கம் அத்தனை உயர்ந்த பொருட்களை விட ஒரு சிறந்த பெண் தான் சிறந்தவள் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு பெண்ணினத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போற்றியிருக்கிறார்கள். ஒரு சிறந்த பெண்ணை ஒரு சிறந்த மணமகனுக்கு இங்கே மணமுடிக்கப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
இவர்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக ஆக்குவானாக. இவர்கள் வாழுகின்ற பொழுது அல் முசாஹபா, தோழமை உணர்வோடு இவர்கள் வாழ வேண்டும். நம்மை நம்பி வரக்கூடிய மனைவி அவள் வேலைக்காரி அல்ல, அவள் வீட்டுக்காரி. வேலைக்காரி கொண்டு அவளை நாம் நடத்தக்கூடாது. கடினமான வேலையில் வீட்டில் இருந்தால் வேலைக்காரியை போட்டுதான் அந்த வீட்டை நாம் சிறக்க செய்ய வேண்டும். மாறாக வந்த மணமகளை மருமகளை தன் மகளாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர அவளை இன்னொரு பெண் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த குடும்பம் சிறக்காது. தமிழே இந்த வாழ்க்கைக்கு குடும்பம் என்று பெயர் வைத்தார்கள். கொடு பிளஸ் இன்பம், இன்பத்தை கொடுப்பதற்கு பெயர்தான் குடும்பம். ஆக குடும்பத்திலே இன்பங்களை நாம் அதிகரிக்க வேண்டும், இன்பங்களை நாம் பெருக்க வேண்டும். அதுதான் சிறந்த இல்லமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, மணமக்கள் வாழுகின்ற பொழுது அவர்கள் முசாலகா, ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த இடத்திலையும் விட்டுக் கொடுத்ததாக சரித்திரம் இல்லை. ஆனால் தன்னுடைய மனைவியிடத்திலே விட்டுக் கொடுத்து அனுசரித்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு கவிஞன் அழகாக சொல்லுவான், பட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, துட்டு கொடுத்தால் இன்பம் வருமா, சீடு கற்றுக் கொடுத்தால் இன்பம் வருமா, இல்லை இல்லை, விட்டுக் கொடுத்தால் தான் இன்பம் வரும் என்று சொல்வான். ஆக இல்லத்திலே நாம் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா மனித சமுதாயத்திலே முதல் மனிதராக படைத்தான். அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், எழுந்து பார்க்கிறார்கள். அவருடைய இடது விலா எலும்பிலிருந்து, அவர்கள் இடது விலா எலும்பிலிருந்து ஹவ்வா என்ற பெண்மணி படைக்கப்பட்டே இருக்கிறார்கள். காலை தூங்கி எழுந்தவுடன் பார்க்கிறார்கள், ஒரு பெண்மணி அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை தொடுவதற்காக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முற்படுகிறார்கள். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஓடிவிட்டார்கள். பொதுவாக பெண்களுக்கு வெட்கம் இருக்கு, ஓடிவிட்டார்கள். ஓடியவுடன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இங்கே வா என்று கூப்பிட்டார்கள். ஆனால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நீ இங்கே வா என்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஓடிவிட்டார்கள். அன்னைக்கு ஓடின கணவன் தான் இன்ன வரைக்கும் பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஆக பெண்களுக்கு துணையாக இருப்பது தவறு இல்லை, பெண்களை அனுசரித்து செல்வது தவறு இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னி உஹிப்பு அன் அகூன கரீமம் மக்லூபா, நிச்சயமாக நான் என்னுடைய இல்லறத்திலே தோற்கடிக்கப்படுவதை விரும்புகிறேன் என்றார்கள். அல்லாஹு அக்பர். என் இல்லத்திலே நான் தோற்கடிக்கப்படுவதை நான் விரும்புகிறேன் என்று நபிகள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், வெளியில நாம் 1000 வெற்றி பெறலாம், ஆனால் இல்லத்திலே நாம் வெற்றியும் பெற வேண்டும், தோல்வியும் அடைய வேண்டும். அப்படிப்பட்ட இல்லம்தான் சிறந்த இல்லமாக இருக்கிறது. அதுபோன்று மனைவியை நாம் மனைவியுடைய ஒரு நல்ல செயலை பார்க்கின்ற பொழுது பாராட்டி பழக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவியை பார்த்து சொன்னார்கள், ஐஷா ஐஷா, நீ எப்படி இருக்கிறாய் தெரியுமா?
அரபுகள் பிரியமாக சாப்பிடக்கூடிய திக்கடி உணவை போன்று ருசியாக இருக்கிறாய் என்று நபிகள் நாயகம் மனைவியை பாராட்டினார்கள். ஒரு கவிஞனுக்கு திருமணம் நடக்கிறது. புது மனைவியை பார்த்த உடனே பாராட்ட ஆரம்பிச்சான். மனைவியை பார்த்த உடனே, பாத்திமா, உன் கண்கள் ஒரு திங்கள், உன் செவி ஒரு செவ்வாய், உன் விழி ஒரு வியாழன், உன் புத்தி ஒரு புதன், உன் விழி ஒரு வியாழன், உன் வெண்பற்கள் ஒரு வெள்ளி, மொத்தத்தில் நீ சனி இல்லை, ஞாயிறுன்னு தப்பிச்சுட்டான். ஆக ஒரு கவிஞன் மனைவியை பார்த்த உடனே பாராட்ட ஆரம்பிக்கின்றார் என்று சொன்னால், ஒவ்வொரு கணவனும் மனைவியுடைய செயல்களை பாராட்டி பழக வேண்டும். அந்த இல்லறம் தான் சிறப்பாக சீராக இருக்கும். ஆக இல்லத்திலே புகக்கூடிய இந்த தம்பதிகள் ஆழ விழுதுகளை போன்று உறவுகளை பெருக்கி எல்லா நலமும் வளமும் பெற்று இம்மணமக்கள் கொஞ்சி மகிழக்கூடிய குழந்தை பாக்கியத்தை பெற்று சமூகத்திலே சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக வாழ்வதற்கு உங்கள் அனைவரின் சார்பாக மனமாற நான் வாழ்த்துகிறேன்.
சாப்பாடு போட ஆரம்பிச்சு, சாப்பாடு போட ஆரம்பிச்சு, சாப்பிட போடுது.
நம்முடைய முன்னோர்கள் வாழ்த்திய 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று வாழ வேண்டும் என்று புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், நல்வி, நுகர்ச்சி, அறிவு, அழகு, பெருமை, இனிமை, துணிவு, நோயின்மை, நீண்ட ஆயுள் ஆகிய 16 செல்வங்களையும் இம்மணமக்கள் பெருவாரியாக பெற்று நூறு காலம் வாழ்வதற்கு எல்லாம் உள்ள இறைவனை நாம் பிரார்த்திக்கின்றோம்.
போட ஆரம்பிச்சு.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்திய உயர்ந்த வார்த்தைகள், பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனக்குமா ஃபீ கைர். யா அல்லாஹ், இம்மணமக்களுக்கு எல்லா நிலைகளையும் பரக்கச் செய்வாயாக. இம்மணமக்களை நல்ல விஷயங்களை ஒன்றிணைத்து அவர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் சௌபாக்கியங்களையும் சிறந்த சிறப்புகளையும் அல்லாஹ் தந்தருவானாக என்று பிரார்த்தித்தவனாக உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துகிறேன். பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.